அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. அதிரடியான தீபாவளி ஆஃபர் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ நம்பர் 7ல் ஒரு நியூ கலெக்ஷன் புது டிசைனில் வந்து நம்ம டீப் கொப்பரை தாங்க ஆஃபரில் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்குறோங்க. அதாவது ஹைட் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி, அகலம் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து ஆஃபரில் வந்து எடுத்துகிட்டு வந்துருக்குறோங்க. மொத்தம் 6 பீஸ் கொண்ட செட்டு வந்து அப்படியே காம்போ ஆஃபரில் வந்து நம்ம கொடுக்குறோங்க. சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாமே WhatsApp order தாங்க. நல்ல பெரிய சைஸு, நல்ல ஸ்ட்ராங் குவாலிட்டி, எல்லாமே காயில் சீட்டில் வந்து நம்ம பண்ணியதுங்க. சைடு ஹேண்டிலு, முடியல எல்லாமே அந்த ஹெவி குவாலிட்டியில் நம்ம கொண்டு வந்துக்கிறோங்க. ஃபஸ்ட்டு ஒன் வந்து பேபி சைஸுங்க. 3 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. ப்ரைஸ் வந்து 639 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. என்ன தீபாவளி ஆஃபர்னால், எந்த சைஸ் வாங்கினாலும் ஒரு சம்படம் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. நம்ம அரை கிலோ போட்டு வச்சுக்கிற மாதிரி, நம்ம பருப்பு ஐட்டமெல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி ஒவ்வொரு சம்படம் வந்து ஃப்ரீங்க. எந்த சைஸ் எடுத்தாலும் பேபி 2 5 சைஸுங்க. செகண்ட் ஒன் வந்து 759 ரூபாய்ங்க. 4.5 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. செகண்டு சைஸ் வந்து 889 ரூபாய்ங்க. 6 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. தேர்டு ஒன் வந்து 9 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. 1089 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. ஃபுல் செட் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து ஹாட் பாக்ஸ் வந்து 1500 ml வந்து ஹாட் பாக்ஸ் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. ஃபோர்த் ஒன் வந்து 12 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. ப்ரைஸ் வந்து 1239 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. அதிரடியான தீபாவளி ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஹைட்டு கம்மியாக அதிகமாக இருக்கும், அகலம் வந்து கம்மியாக இருக்குங்க. எல்லாமே பியூர் ஹை குவாலிட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து நம்ம பண்ணிடுறோங்க. ஸ்ட்ராங்காக இருக்குங்க. லாஸ்ட் ஒன் ஃபிஃப்த் ஒன் வந்து ப்ரைஸ் வந்து 1339 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. 5 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. பெரிய சைஸு. இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தாங்க நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஒவ்வொரு சைஸுக்கு எடுத்தாலும் ஒவ்வொரு ஃப்ரீயாக கொடுக்குறோம். நெக்ஸ்ட் ஒன் வந்து ஃபுல் சைஸ் அப்படியே ஃபுல் செட்டு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ஹாட் பாக்ஸ் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. WhatsApp ஆர்டர்னாங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.